ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து எதுக்குன்னு கேட்டால் மோர் மிளகாய் போடுறதுக்காக. இப்போ வெயிலே போயிடுச்சு, ஆனால் இந்த மிளகாய் இப்போ தான் கிடச்சிருக்கு. இந்த மிளகாயை வந்து கடைசி பறிப்பு மிளகான்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மிளகாய் விளைச்சல் முடிகிற சமயத்தில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக மிளகாய் காய்க்குமோ, அந்த மாதிரி மிளகாய் வாங்கி மோர் மிளகாய் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ தான் இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ இந்த மிளகாயை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிளகாயில் கோணி ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஊசியை வச்சு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டை போட்டுக்குவாங்க, குத்தி குத்தி எடுப்பாங்க. கோணி ஊசி இல்லைன்னா நம்ம விளக்க மாற்று குச்சி இருக்குல்ல, அது நல்லா ஷார்ப்பாக சீவி வச்சுக்கிட்டு அதால் கூட ஓட்டை போட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கெட்டில் அதை நம்ம சேர்த்து வச்சுக்கணும். உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு குலுக்கி வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து நல்லா மோரை மிக்சியில் விட்டு அடித்தோ இல்லை மோர் கடையிற மத்தாலோ கடைஞ்சோ நல்லா தண்ணியாக அதில் எடுத்து ஊற்றிக்கணும். ஊற்றி அப்புறம் ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காய வைக்கலாம். இப்போ இதில் வந்து பழுத்த மிளகா இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கலர் ஒரு மாதிரி இதுவே இருக்குல்ல, இந்த மிளகாலாம் நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ இந்த மிளகாயில் இலைகளை இல்லாமல் காம்புலாம் நம்ம வந்து வெட்ட வேணாம். காம்பு இருந்தால் தான் ரொம்ப நல்லது. இந்த காம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மோரில் ஊறினதுக்கப்புறம் காம்போடு தான் போடணும். காம்பு எடுத்துட்டோம்னா விதையெல்லாம் வெளியில் கொட்டிடும். நம்ம வீட்டிலலாம் அம்மாலாம் வந்து சாதாரணமாக மிளகா வாங்குவாங்க, போடுவாங்க. இந்த நுனியில் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கிழிச்சிட்டு அருவாமனையோ கத்தியோ வச்சு கிழிச்சிட்டு அப்படி தான் போடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து இங்கே ஹஸ்பண்ட் வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டு குத்தி குத்தி தான் போடுவாங்க. இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். இங்கே வந்து குண்டானில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அலசிக்கலாம். இப்படி அலசிட்டு ஒரு ஒரு மிளகாயை எடுத்து நம்ம குத்த ஆரம்பிக்கலாம். நம்ம தண்ணியில் போட்டிருக்கோம். இப்போ நல்லா இப்படி ஒரு அலசு அலசிக்கலாம். இலை இருந்தால் மட்டும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி இலை இருக்குது பாருங்கள், இந்த இலையை மட்டும் நம்ம பிச்சு எடுத்துடலாம். பிச்சு எடுத்து போட்டுட்டு இப்போ வந்து நம்ம குத்தணும். நான் என்ன சொன்னேன், ரெண்டு மூணு இடத்துல குத்தணும்னு சொன்னேன். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துல தான் குத்தணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குத்தணும். குத்திட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில், பிளாஸ்டிக் பக்கெட்டில் இதை நம்ம சேர்த்துக்கணும். ஒரு இடத்துல குத்துனா போதுமா? இந்த மாதிரி ஒரு இடத்துல குத்திக்கலாம். நம்ம ஒரு நாலு அஞ்சா கையில் எடுத்து வச்சுக்கிட்டு கூட இந்த மாதிரி ஒன்று ஒன்றா குத்தி போட்டுக்கலாம். ஏன் இந்த மாதிரி குத்துறோம்னு கேட்டிங்கன்னா, உப்பு, மோரோட அந்த எசன்ஸு எல்லாமே அதில் போய் ஏறணும்ல, அதுக்காக தான் வந்து நம்ம இப்படி குத்தி போடுறோம். நான் போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு நாலு வருஷம் இருக்கும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது தான், அதுக்கப்புறம் போடவே இல்லை. இது நல்லா இருக்கும் மோர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வறுத்து தர சொல்லி அப்படியே கையாலேயே நுணுக்கி இட்லிக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி தொட்டுக்குவாங்க. அது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கெல்லாம். இப்போ நம்ம எல்லா மிளகாயும் குத்திட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நீங்களும் வருஷத்துக்கு ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய இலைலாம் இருந்ததுன்னா எடுத்துருங்க. இலை இந்த கலர் மாறுற மாதிரி இருக்கிறது அதெல்லாம் வந்து இதை பாருங்கள், இலை இருக்குதுல்ல இதில், இதை எடுத்துருங்க. இதை க்ளீன் பண்ணிட்டு கூட நம்ம தண்ணியில் ஊ போட்டு அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம குத்த போகிறப்ப இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ளீனாக எடுத்துக்கிட்டு இதை குத்தி இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் குத்திட்டு உப்பு போட்டு குலுக்கி ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் மோர் ஊற்றிட்டு அதை குலுக்கி குலுக்கி ரெண்டு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காயப்படும் போது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி மோர் மிளகா போடுறதுக்காக கடைசி பறிப்பு மிளகா வாங்கிட்டு வந்து கழுவி க்ளீன் பண்ணி கோணி வரிசையில் குத்தி உப்பு போட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ அது ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மோர் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இவ்வளோ தயிர் இருக்குது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடித்து இந்த மிளகாயில் சேர்த்துடலாம். இதை இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தயிரை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதை மிளகாயில் சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு நாளைக்கு நல்லா குளி குலுக்கி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வைக்கும்போது நம்ம நம்ம பார்க்கலாம். Hello friends, good evening. நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து மோர் மிளகாய் எப்படி போடுறதுன்னு காமிச்சிருப்பேன். அதை டெய்லி வந்து காலையில் காய வைக்கும் போதும் சாயந்தரம் எடுக்கும் போதும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். அதனால் என்னால் ஒரு நாள் கூட எடுக்க முடியல. ஏன்னா காலைல ஸ்கூலுக்கு அவசர அவசரமாக கிளம்புன நேரத்தில் ஹஸ்பண்ட் வந்து சில நாளில் காய வச்சுருவாங்க. ஈவினிங்லேயும் அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் காய வச்சு அவசர அவசரமாக காய வைப்பேன். எனக்கு வீடியோ எடுக்கலாம் டைமே இருக்காது. அதனால தான் வீடியோவே எடுக்க முடியல. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் டப்பில் மோர் ஊற்றணும்ல, அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நாள் உள்ளே வச்சுருந்து மூணாம் நாள்லேருந்து காய வைக்க ஆரம்பித்தோம். காலையில் உதறி இந்த மாதிரி காய வச்சுடுவோம். அந்த டப்பில் மோர் இருக்கும். சாயந்தரம் எடுத்து இந்த மிளகாய் அந்த டப்பு மோர்லேயே போட்டு நல்லா பெசரி கிளறி விட்டு வச்சிடணும். அப்புறம் மறுநாள் காலைல இந்த மாதிரி டெய்லி காய வச்சு அந்த மோர் எல்லாத்தையும் மிளகா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நம்ம டப்பை கழுவிட்டோம். இப்போ வந்து இந்த அளவு வந்து மிளகா வந்து காஞ்சிருக்கு. இன்னும் காயணும். இந்த நான் அமுங்குது பாருங்கள், உடையலை, உடையிற அளவு காயணும். இப்போ வந்து நான் வந்து வெள்ளையாக நல்லா வந்திருக்கு, பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஒன்று எனக்கு அடித்து பார்த்தேன் பாருங்கள், செம காரம். இப்போ இவ்வளோ காரமாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அப்படி காரமாக தான் நல்லாயிருக்கும். வறுத்தா எண்ணெயில் போட்டு வறுத்தா காரம் குறைஞ்சிடுன்னு சொல்லிட்டாங்க. நான் இன்னும் கொஞ்சம் மோர் போடலாமா உப்பு போடலாமான்னு கேட்டேன். இல்லை வேணாம், எண்ணெயில் போட்டு வறுத்தா குறைஞ்சிடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எதுவுமே போடல. அப்புறம் கொஞ்சம் சமையல் கொத்தரங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அன்றைக்கி கொஞ்சம் கார குழம்பு போட்டு மீதி இருந்தது. அந்த மாதிரி கொஞ்சம் கொத்தரங்காய் இருந்தாலுமே அதை வந்து தண்ணியை கொதிக்க வச்சு அதில் உப்பு போட்டு இந்த கொத்தரங்காயை போட்டு எடுத்து காய வச்சு வச்சுப்பேன். இது வறுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா காஞ்சிருச்சு. இது காஞ்சிருச்சு பாருங்கள், உடையுது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மிளகாயும் உடையணும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்கலாம்.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மோர் மிளகா போடணும். இந்த வீடியோ வந்து இது காஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு காஞ்சி இது உடைக்கிற பதத்தில் எடுப்பாங்க, அவ்வளோதான். இந்த பாருங்கள், சிலதெல்லாம் உடையுது பார்த்தீங்களா? மிளகாயை பொறுத்து இந்த மிளகாலாம் உடையுது, இந்த மிளகாலாம் கொஞ்சம் நசுக்கு நசுங்குது, அப்படியே இந்த மாதிரி வளையுது. இது எல்லாமே உடையிற பதத்தில் காய வச்சு எடுத்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா பேக் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா தேவையானப்போ வறுத்து மோர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அப்புறம் பொடி பண்ணி இட்லிக்கு எண்ணெய் ஊற்றி தொட்டுக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மோர் மிளகா போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, please support me. Thank you, bye.